வணக்கம் மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண் பெண் இருபாளர்களுக்குமான மங்களகாரகன் பூமிகாரகன் இரத்தகாரகன் அங்காரகன் என்று போற்றப்படுகின்ற செவ்வாயின் பெயர்ச்சி நிகழ்வு காலகட்டத்தின் பலாபலன்களை பார்ப்போம் இந்த செவ்வாயின் மாற்றத்தின் போது மற்ற நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலபுருஷதத்துவத்தில் முதல் ராசியான மேஷம்மனையில் குரு ரிஷபமனையில் சந்திரன் ராசியில் கேது விருச்சிகமனையில் புதன் சுக்கிரன் தனுசுமனையில் செவ்வாய் லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும் மீனத்தில் விரயத்தில் ராகவும் பயணிப்பார்கள் இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட போகிறது என்பதைப் பற்றி தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம் வாருங்கள் மேஷம் ராசிக்கும் விருச்சிகம் ராசிக்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் நவகிரகங்களின் சேனாதிபதியாக தளபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய் பகவான் செவ்வாய் பகவான் சுமார் நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒருமுறை தன்னுடைய இடத்தை மாற்றுகிறார் இதுவரையில் விருச்சகம் ராசியில் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்து கொண்டு பலாபலன்களை கொடுத்து வந்த செவ்வாய் பகவான் டிசம்பர் இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்து மூன்று இரவு பனிரெண்டு மணி முதல் பிப்ரவரி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை சுமார் நாற்பத்தொன்று நாட்கள் வலுவாக தனது நட்பு கிரகமான குரு பகவானின் ஆட்சி வீட்டில் தனுசு ராசியில் அமரவிருக்கிறார் மேஷம் ராசி மேஷம் லக்னக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார் ஒன்பதாம் இடத்திற்கு செவ்வாய் பகவான் வருவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ராசி அதிபதி ராசிநாதன் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் மேஷம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இது மட்டுமல்லாது எட்டாம் இடத்தின் அதிபதியாக அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறார் அப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான சகாய முயற்சி ஸ்தானத்தையும் நான்காம் இடமான சுகம்ஸ்தானத்தையும் பனிரெண்டாம் இடமான அயன சயன போக விரயஸ்தானத்தையும் பார்க்கிறார் எனவே பல்வேறு வகையான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மேஷம் ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கவிருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பது நிதர்சனம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் போது பெற்றிருந்த ஆட்சி பலத்தை இழந்த செவ்வாய் பகவான் தனது நட்பு கிரகமான குரு பகவானின் ஆட்சி வீடான தனுசுராசியில் இருபத்தேழாம் தேதி டிசம்பர் மாதம் முதல் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் பகவான் தனுசுராசிக்கு வருவது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் செவ்வாய் குரு பரிவர்த்தனை யோகம் உருவாகிறது மேஷம் ராசியில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தனுசுராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானை பார்க்கிறார் ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி வரை செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார் சூரிய மங்கள யோகம் உண்டாகிறது இவ்வாறான அமைப்புகள் மிக அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது வீரத்தை விளைநிலமாக கொண்டவர் செவ்வாய் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் மிக சிறப்பான அமைப்பில் மிக வலுவாக மூன்று ஆறு பனிரெண்டு இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பார் அதேபோன்று ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஆகிய இடங்களில் அமரும்போதும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிப்பார் ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது அவ்வளவு நன்மை வாய்ந்த ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது அதேபோன்றுதான் போன்றுதான் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும் சில சிரமங்கள் இருக்கும் தற்போது செவ்வாய் தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசுராசிக்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் பிரபஞ்சம் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது பூமிகாரகன் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் மிக வலுவாக இந்த தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான நிகழ்வுகளையும் அதுமட்டுமல்லாது நீங்கள் நினைக்கக்கூடிய புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான யோகத்தையும் கொடுக்கப்போகிறார் போகிறார் பல்வேறு வகையான கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறார் ஏனென்றால் பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாக இருப்பவர் செவ்வாய்தான் வேகத்தை அதீதமாக வழிநடத்தக்கூடிய ஆற்றல் வீரம் கொண்டவராக இருக்கிறார் குழப்பமான மனநிலையை தெளிவுக்கு கொண்டு வந்து ஒரு செயலை நேர்த்தியாக செய்வதற்கான வீரத்தையும் விவேகத்தையும் கொடுப்பவர் செவ்வாய் அதிலும் குறிப்பாக தற்போது அவருடைய நட்பு கிரகமான குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் அமர்வதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் புதிதாக நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது தொழில்துறையிலும் தனது ஆதிக்கத்தை மிக அபரிவிதமாக வெளிப்படுத்துகிறார் அது மட்டுமில்லாது இந்த தருணத்தில் மிகவும் கடினமான சவால் நிறைந்த காரியங்களை பணிகளை நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான போட்டிகள் பொறாமைகள் அதிகமாக இருந்தாலும் சாதிப்பதற்கான நல்ல ஒரு வீரத்தை அபரிவிதமாக கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக விளையாட்டுத்துறை மருத்துவத்துறை பாதுகாப்புத்துறை என அனைத்திலும் நல்லதொரு மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார் அது மட்டுமல்லாமல் செவ்வாய் தனித்து இருப்பதை விட மற்றொரு கிரகத்துடன் சேரும்போது பல்வேறு விதமான யோகங்களை அள்ளி கொடுக்கிறார் ஆனால் குறிப்பாக செவ்வாய் பகவான் சனியுடன் இணைந்திருக்கும் போது அவ்வளவு நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் செவ்வாய்க்கு சனி பகவான் சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுவதால் செவ்வாய் சனியுடன் இணையும் அவ்வளவு சிறந்த நன்மை கிடைக்காது ஆனால் அதே சமயம் இந்த தருணத்தில் செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் செவ்வாய் சூரியனுடன் இணைவது பல்வேறு வகையில் யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுடன் மங்களகாரகன் பூமிகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் இணைவதன் காரணமாக எந்தவிதமான பணிகளாக இருந்தாலும் துரிதமாக விரைவாக செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது செவ்வாய் சூரியனுடன் இணைவதால் இந்த தருணத்தில் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது தொழில்துறை வியாபாரத்துறை உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறந்த மாறுதல்களை விரைந்து பெறுவதற்கான வாய்ப்பை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது செவ்வாய் ஆண் கிரகமாக பார்க்கப்படுகிறார் பெண் கிரகமாக உள்ள சுக்கிரனுடன் இணையும் போது பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும் குருவுடன் இணைந்தால் அபரிவிதமான செல்வ செழிப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார் அதேபோல் சந்திரனுடன் இணையும் போது நிறைந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக வெளிப்படுத்தப் போகிறார் இந்த தருணத்தில் சந்திரனுடனும் சூரியனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் அது மட்டுமில்லாது மிக விரைவில் புதன் பகவானுடனும் சுக்கிர பகவானுடனும் தனுசு ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணத்தில் செவ்வாய் தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது ஏனென்றால் சனியுடன் இணையவில்லை அது மட்டுமல்லாது சனி செவ்வாய் பார்வையும் ஏற்படாததால் பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகிறது நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய பல கிரக நிலைகளுடன் இணையும் போது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வையும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் செவ்வாயின் மீது கிடைக்கிறது செவ்வாயின் மீது குருவின் சுப பார்வை அதிகமாக விழக்கூடிய இந்த தருணத்தில் திட்டமிட்டதை விட மிகச்சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும் அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சனி கும்பம் ராசியில் அமர்ந்து விருச்சிகம் ராசியை பார்க்கிறார் அது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை எனவே தற்போது தனுசு ராசிக்கு மாறக்கூடிய நிகழ்வு என்பது பிரபஞ்சம் கொடுக்க இருப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் செவ்வாயின் அமைப்பு மிக சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவதால் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது செவ்வாயின் அமைப்பு இப்படி இருக்க மேஷம் ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக ராசிக்கு ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் அமர்வதால் இந்த தருணத்தில் குடும்பம் ரீதியாக பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது அது மட்டுமில்லாது செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ராசிக்கு மூன்றாம் இடமான சகாய முயற்சி தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார் எனவே தொழில் ரீதியாக உத்தியோகம் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய சிறு முயற்சி கூட மிக விரைவான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராசிக்கு நான்காம் இடமான சுகம் செவ்வாய் தன்னுடைய எட்டாம் பார்வையால் அதாவது அஷ்டம பார்வையால் பார்க்கிறார் எனவே அஷ்டம பாதிப்புகளால் பல்வேறு வகையில் தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த நிகழ்வுகளில் மாற்றம் ஏற்பட போகிறது கடவுளுடைய அணுக்கிரகம் மிக அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது சுகம்ஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்தில் பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் சில அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டாலும் கூட மனம் நிறைவு பெறக்கூடிய வகையில் நல்லபல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் உருவாகிறது அது மட்டுமல்லாது செவ்வாய் தனது நான்காம் பார்வையால் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கிறார் செவ்வாய் பகவான் விரயஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் பல்வேறு விதமான சுப விரயங்களை இனிதாக சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறார் எனவே மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் புதிய நிலம் வீடு வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும் விவசாயம் சார்ந்த பணிகளில் திட்டமிட்டபடி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைக்கப் போகிறது அரசாங்க சலுகை உள்பட நிறைந்த நன்மையை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை பூமிக்காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேஷம் ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் இப்படி செய்வதன் மூலம் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் கடுகளவும் சந்தேகமே இல்லை தயவு செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆள் என்ற ஆப்ஷனை கிளிக் செய்யவும் வீடியோவை கமெண்ட் லைக் ஷேர் செய்யவும் மேலும் நமது சேனலில் இரண்டாயிரத்து இருபத்து மூன்றாம் ஆண்டு ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் சனி சனிப்பெயர்ச்சி பலன்கள் குறுபெயர்ச்சி பலன்கள் புத்தாண்டு பலன்கள் மற்றும் மாத மாதபலன்கள் குறுபெயர்ச்சி காதல் பலன்கள் புதுவருட காதல் பலன்கள் மாத காதல் பலன்களுக்கான வீடியோக்கள் பதிவு செய்துள்ளேன் அவைகளையும் ஒரு எட்டு பாருங்கள் மேலும் நமது சேனலில் உள்ள ஜாயின் என்ற பட்டனை அழுத்தி நமது சேனலில் உறுப்பினர் ஆகிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள்